ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் டைம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கேள்வி நம்பர் 1க்குள்ளே போகலாம். கேள்வி நம்பர் 1, தமிழ்நாட்டில் முதல் கூட்டுறவு கடன் சங்கம் பதிவு செய்யப்பட்ட ஆண்டு 1904. ரெண்டாவது கேள்வி, 1983ஆம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டத்தின் எந்த பிரிவின் கீழ் ஒரு புதிய சங்கம் பதிவு செய்யப்படுகிறது? ஆப்ஷன் ஏ பிரிவு 9 உட்பிரிவு 1. மூன்றாவது கேள்வி, 1983ஆம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் பிரிவு 10இன் கீழ் வழங்கப்படுகிறது. ஆப்ஷன் டி சங்கம் பதிவு செய்யப்பட்டதற்கான சான்று. நான்காவது கேள்வி, சட்டப்பிரிவு 83இன் கீழ் மேற்கொள்ளப்படுவது எது? ஆப்ஷன் ஏ நிதி உதவும் வங்கியால் புத்தகங்கள் ஆய்வு செய்யப்படுதல். ஐந்தாவது கேள்வி, சங்கத்தின் உரிமையாளர். ஆப்ஷன் ஏ மெம்பர்ஸ் உறுப்பினர்கள். சங்கத்தின் உரிமையாளர் டேஷ். ஆப்ஷன் ஏ உறுப்பினர்கள். ஆறாவது கேள்வி, 1983ஆம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களில் சட்டப்பிரிவு 88இன் கீழ் மேற்கொள்ளப்படுவது. ஆப்ஷன் ஏ நிர்வாக சபையை கலைத்தல். ஏழாவது கேள்வி, ஒரு பதிவு பெற்ற சங்கத்தின் தேர்தல் எந்த விதியின் கீழ் நடத்தப்படுகிறது? ஆப்ஷன் பி விதி 52. எட்டாவது கேள்வி, நிர்வாக இயக்குநரின் தகுதிகள் குறித்து எந்த விதியின் கீழ் தெரிவிக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் சி பிரிவு விதி 146. ஒன்பதாவது கேள்வி, தற்போது நடைமுறையில் உள்ள டேஷாம் ஆண்டு பணிக்கொடை வழங்குதல் சட்டம். ஆப்ஷன் சி 1972ஆம் ஆண்டு பணிக்கொடை வழங்குதல் சட்டம். பத்தாவது கேள்வி, 1983ஆம் ஆண்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டப்பிரிவு 81இன் கீழ் மேற்கொள்ளப்படுவது. ஆப்ஷன் சி விசாரணை. பதினோராவது கேள்வி, பதிவு செய்யப்பட்ட சங்கத்தின் முதல் பேரவை நடத்துவதற்கான கால அளவு. ஆப்ஷன் டி 3 மாதத்திற்குள். 12வது கேள்வி, ஒரு கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினரை சேர்க்கும் அதிகாரம் பெற்றவர். ஆப்ஷன் டி நிர்வாகக் குழு, போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ். 13வது கேள்வி, கூட்டுறவு சங்கத்தின் தணிக்கை எந்த பிரிவின் கீழ் மேற்கொள்ளப்படுகிறது? ஆப்ஷன் ஏ பிரிவு 80. 14வது கேள்வி, நிர்வாக சபையின் பதவிக்காலம். ஆப்ஷன் ஏ 5 ஆண்டுகள். ஐந்தாவது கேள்வி, 15வது கேள்வி, துணை விதி திருத்தம் மேற்கொள்ள கோரும் விண்ணப்பம் பெறப்பட்ட எத்தனை நாட்களுக்குள் பதிவாளரால் மேற்கொள்ளப்பட வேண்டும்? ஆப்ஷன் ஏ 120 நாட்களுக்குள். 16வது கேள்வி, சங்கத்தின் நிகர லாபத்தில் சேமநல நிதிக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் அளவு. ஆப்ஷன் பி 20%. 17வது கேள்வி, நிகர லாபத்தில் கூட்டுறவு கல்வி ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிதிக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் அளவு. ஆப்ஷன் பி 2 மற்றும் 3%. 18வது கேள்வி, டாப்கோஃபெட் தனது நவீன மீன் சில்லறை டாப்கோஃபெட் தனது நவீன மீன் சில்லறை விற்பனை கடை திறந்துள்ள இடம்? Option B Neyveli. டாப்கோபெட் தனது நவீன மீன் சில்லறை விற்பனை கடை திறந்துள்ள இடம்? Option B Neyveli. 19வது கேள்வி, வாக்களிப்பதின் மூலம் சங்கத்தின் நிர்வாக சபையை தேர்ந்தெடுக்க உரிமை பெற்றவர்? ஆப்ஷன் டி சங்க உறுப்பினர்கள். 20வது கேள்வி, நாஃபெட் நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ அக்டோபர் 2, 1958. 21வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எவை பொது விநியோக திட்டத்தின் மூலம் விநியோகிக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ கட்டுப்பாட்டு பொருட்கள். 22வது கேள்வி, நுகர்வோர் கூட்டுறவின் கூட்டமைப்பு. 22வது கேள்வி, நுகர்வோர் கூட்டுறவின் கட்டமைப்பு. ஆப்ஷன் டி 3 அடுக்கு முறை. 23வது கேள்வி, கூட்டுறவு இதன் மூலம் முக்கிய பங்காற்றுகிறது? ஆப்ஷன் ஏ பொது விநியோக திட்டம். 24வது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு விற்பனை இணையம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் சி 1959. 25வது கேள்வி, பணிக்கொடை பெறுவதற்கு ஒவ்வொரு பணியாளரும் எத்தனை நாட்கள் தொடர்ச்சியாக பணியாற்ற வேண்டும்? ஆப்ஷன் டி 5 வருடம் மற்றும் அதற்கு மேல். 26வது கேள்வி, NCDCயின் விரிவாக்கம்? National Cooperative Development Corporation. Option C தேசிய கூட்டுறவு வளர்ச்சிக் கழகம். 27வது கேள்வி, ஒரு பதிவு செய்யப்பட்ட சங்கத்தின் வரவு செலவுகளை அங்கீகரிக்கும் அதிகாரம் பெற்றது? ஆப்ஷன் பி பொதுப்பேரவை, த ஜெனரல் பாடி. 28வது கேள்வி, சட்டப்பிரிவு 36இன் கீழ் மேற்கொள்ளப்படுவது? ஆப்ஷன் பி நிரந்தர தகுதி நீக்கம். 29வது கேள்வி, சங்க தனி அலுவலரின் பதவிக்காலம் என்ன? ஆப்ஷன் டி 6 மாதங்கள், ஸ்பெஷல் ஆஃபீஸர். 30வது கேள்வி, ஒரு சங்கத்தின் நிர்வாகத்தை நடத்த தனி அலுவலர் நியமனம் செய்யப்படுவது எந்த பிரிவின் கீழ்? ஆப்ஷன் ஏ 89, பிரிவு 89. 31வது கேள்வி, தண்ட தீர்வை நடவடிக்கைக்கான காலக்கெடு? ஆப்ஷன் ஏ தவறு நடந்த தேதியிலிருந்து 7 ஆண்டுக்குள். 32வது கேள்வி, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் சி 1986. 33வது கேள்வி, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டு கொடுத்து வழக்கு தொடர காரணங்கள்? ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 சரி. வாங்கிய பொருள் குறைபாடு உள்ளதாக இருத்தல், சேவை முழுமையாக கிடைக்க பெறாமல் இருத்தல். ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 சரி. 34வது கேள்வி, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் பொருந்தாத மாநிலம்? ஆப்ஷன் சி ஜம்மு காஷ்மீர். ஆனால் இப்போ இருக்கிற சட்டம் எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும். 35வது கேள்வி, சட்டப்பிரிவு 81இன் கீழ் ஆணையிடப்படும் காரணங்கள்? ஆப்ஷன் டி இவை அனைத்தும், முறைகேடுகள், நம்பிக்கை மோசடி, ஏமாற்றுதல், இவை அனைத்தும். 36வது கேள்வி, ஒரு பதிவு செய்யப்பட்ட சங்கத்தின் கலைக்க எந்த பிரிவின் கீழ் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது? ஆப்ஷன் ஏ பிரிவு 137. 37வது கேள்வி, நிர்வாகக் குழு தேர்தலில் சமமான வாக்குகள் கிடைக்கப்பெறுமானால் எவ்வாறு நிர்வாகக் குழு உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்படுவர்? ஆப்ஷன் ஏ குலுக்கல் முறை, லாட் சிஸ்டம். 38வது கேள்வி, கூட்டுறவு சங்கங்களின் நிர்வாகக் குழுவில் மகளிருக்கு ஒதுக்கப்பட்ட இடங்கள்? ஆப்ஷன் சி 3. 39வது கேள்வி, கூட்டுறவுகளை உருவாக்குவதன் மூலம் முதல் மற்றும் முக்கிய காரணம்? சமத்துவம், ஜனநாயக முறை, கூட்டுறவு கல்வி. ஆப்ஷன் டி இவை அனைத்தும். 40வது கேள்வி, கூட்டுறவு கொள்கைகளை முதன் முதலில் நடைமுறைப்படுத்திய நாடு? Option C Germany. 41வது கேள்வி, ஜெர்மனியில் கூட்டுறவு கடன் இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட காலம்? ஆப்ஷன் ஏ 19ஆம் நூற்றாண்டு. 42வது கேள்வி, லேம்ப் சங்கத்தின் விரிவாக்கம்? LAMPS large sized multipurpose cooperative society, பெரும்பல நோக்கு கூட்டுறவு சங்கம். 43வது கேள்வி, தேசிய கூட்டுறவு வளர்ச்சிக் கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் சி 1963. 44வது கேள்வி, தானிய ஈட்டுக்கடன் வழங்குவது? ஆப்ஷன் சி கூட்டுறவு விற்பனை சங்கம். 45வது கேள்வி, தமிழ்நாட்டில் கூட்டுறவு விற்பனை சங்கங்களின் அமைப்பு முறை? ஆப்ஷன் பி 2 அடுக்கு முறை. 46வது கேள்வி, கூட்டுறவு வீட்டு வசதி சங்கங்கள்? ஆப்ஷன் பி விவசாயம் சாராத கடன் சார்பற்ற கூட்டுறவு சங்கங்கள். 47வது கேள்வி, கூட்டுறவு விற்பனை சங்கங்கள்? ஆப்ஷன் பி விவசாயம் சார்ந்த கடன் சார்பற்ற சங்கம். 48வது கேள்வி, நாஃபெட் வேளாண் சேவை மையம் அமைந்துள்ள இடம்? Option A Delhi. 49வது கேள்வி, தமிழ்நாட்டில் சர்க்கரை தொழிற்சாலை ஒரு முக்கியமான? ஆப்ஷன் ஏ வேளாண் சார்ந்த நிறுவனம். 50வது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சர்க்கரை இணையம் என்பது? TNCSF. Option B மாநில அளவிலான கூட்டுறவு சங்கம். 51வது கேள்வி, நியாய விலைக் கடைகள் மூலம் கட்டுப்பாடு பொருட்களை விநியோகம் செய்வது? ஆப்ஷன் டி கூட்டுறவு. 52வது கேள்வி, கோஆப்டெக்ஸ் மாநில அளவிலான கூட்டுறவு நிறுவனமாக பதிவு செய்யப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் பி 1935. 53வது கேள்வி, இந்தியாவில் கூட்டுறவு வீட்டு வசதி சங்கங்கள் டேஷ் அடுக்குமுறையில் உள்ளது. ஆப்ஷன் டி 4 அடுக்கு முறையில் உள்ளது. 54வது கேள்வி, முதன் முதலாக கூட்டுறவு விற்பனை சங்கம் இந்தியாவில் எங்கு நிறுவப்பட்டது? Option C Gujarat. 55வது கேள்வி, தமிழ்நாட்டில் முதல் கூட்டுறவு விற்பனை சங்கம் எந்த மாவட்டத்தில் நிறுவப்பட்டது? Option A Thanjai. 56வது கேள்வி, விவசாய விளைபொருட்களை நல்ல விலைக்கு விற்றுக் கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் செய்வது? ஆப்ஷன் பி கூட்டுறவு விற்பனை சங்கங்கள். 57வது கேள்வி, மாட்டு தீவனங்களை விநியோகம் செய்வது? ஆப்ஷன் ஏ மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம். 58வது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு விநியோகிக்கும் பாலின் வர்த்தக பெயர்? ஆப்ஷன் ஏ ஆவின். 59வது கேள்வி, கூட்டுறவு கொள்கைகளில் ஒன்று? ஆப்ஷன் டி ஜனநாயக முறையில் நிர்வாகம். 60வது கேள்வி, கூட்டுறவு இயக்கம் முதன் முதலில் தோன்றிய நாடு? Option A Germany. 61வது கேள்வி, ராக்டேல் முன்னோடிகள்? ஆப்ஷன் டி நுகர்வோர் கூட்டுறவு இயக்கத்தை முதன் முறையாக உருவாக்கி தந்தவர்கள். 62வது கேள்வி, கூட்டுறவு ஒன்றியத்தின் நோக்கம்? ஆப்ஷன் டி கூட்டுறவு கல்வியை பரப்புவது. 63வது கேள்வி, விளம்பர பணிகளை மேற்கொள்வது? ஆப்ஷன் பி கூட்டுறவு ஒன்றியங்கள். 64வது கேள்வி, கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களின் பிரதான நோக்கம்? ஆப்ஷன் ஏ கூட்டுறவு பயிற்சி அளிப்பது. 65வது கேள்வி, தொழிலாளர்களின் துயர் துடைக்க விடிவெள்ளியாய் வந்தவர்? Option A Robert Owen. 66வது கேள்வி, சட்டப்பிரிவு 153 கீழ் மேற்கொள்ளப்படுவது? ஆப்ஷன் பி சீராய்வு, ரிவிஷன் பெட்டிஷன். 67வது கேள்வி, பின்வருவனவற்றுள் உறுப்பினர் தகுதிகள் தேர்வு செய்க. 18 வயதிற்கு மேல் உள்ளவர், சங்க விவகார எல்லைக்குள் இருப்பவர், அரசு. ஆப்ஷன் டி இவை அனைத்தும். 68வது கேள்வி, ஒரு சங்கத்தில் இணை உறுப்பினர்களுக்கு டேஷ் உரிமை இல்லை. ஆப்ஷன் ஏ வாக்களிக்கும் உரிமை இல்லை. 69வது கேள்வி, ஒரு கூட்டுறவுச் சங்கத்தில் வாக்களிக்கும் உரிமை பெற்றவர்கள்? ஆப்ஷன் டி ஆ வகுப்பு உறுப்பினர்கள், ஏ கிளாஸ் மெம்பர்ஸ். 70வது கேள்வி, நபார்டு துவங்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ 1981. வீவர்ஸ், நபார்டு தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ஜூலை 1982. இதில் 81ன்னு இருக்கிறதுனால அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணியிருக்காங்க. அடுத்தது 71வது கேள்வி, TUCS stands for. TUCS என்பது? Option B Triplicane Urban Cooperative Society. 72வது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவுச் சங்கங்களின் சட்டம் 1983இன் எந்த சட்டப்பிரிவு கூட்டுறவுச் சங்கங்களை பிரித்தலும் இணைத்தலும் பற்றி தெரிவிக்கிறது? ஆப்ஷன் டி பிரிவு 13. 73வது கேள்வி, ஒரு தொடக்க கூட்டுறவுச் சங்கங்களின் நிர்வாக குழு உறுப்பினர்களின் எண்ணிக்கை? ஆப்ஷன் ஏ 11. 74வது கேள்வி, சட்டப்பிரிவு 87இன் கீழ் மேற்கொள்ளப்படுவது? ஆப்ஷன் ஏ தண்ட தீர்வை, சர்சார்ஜ். 75வது கேள்வி, பதிவாளர் ஒரு சங்கத்தின் நிர்வாகக் குழுவை கலைத்து ஆணையிடுவதற்கு முன் யாருடைய கருத்தை கேட்கலாம்? ஆப்ஷன் ஏ நிதி உதவும் வங்கி, ஃபினான்சிங் பேங்க். 76வது கேள்வி, கலைப்பு அலுவலர் நியமனம்? ஆப்ஷன் சி சட்டப்பிரிவு 138. 77வது கேள்வி, சட்டப்பிரிவு 152இன் கீழ் மேற்கொள்வது? ஆப்ஷன் சி மேல்முறையீடு. 78வது கேள்வி, நாஃபெட் விரிவாக்கம்? Option A National Cooperative Marketing Federation, தேசிய கூட்டுறவு விற்பனை இணையம். 79வது கேள்வி, கூட்டுறவு திட்டக்குழு 1946, ஆப்ஷன் டி RC Saraiah. 80வது கேள்வி, நபார்டை நிறுவ பரிந்துரை செய்தவர்? டியர் வியூவர்ஸ், நபார்டை நிறுவ பரிந்துரை செய்வது பி சிவராமன் வரணும். இதில் சீனிவாசன் கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் தப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ நபார்டை நிறுவனம் நிறுவ பரிந்துரை செய்தவர் வந்து பி சிவராமன் குழு. நன்றி, வணக்கம்.